Hi friends, welcome back to my channel come with me K K. So இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டென் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணிருக்கோம். So ten K subscribers reach பண்ணனால நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ போடலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்காக டைம்லாம் எனக்கு இல்லை. அதனால என்ன பார்த்தீங்கன்னா என்னோட அன்டோல்ட் ஸ்டோரி வந்து உங்கள்கிட்ட சொல்லி நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா அன்டோல்டு ஸ்டோரி அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது வந்து எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேஸில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து பிம்பிள்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து என்னோடய பாடி கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கும். அதனால வந்து நான் வந்து இப்போ வந்து காலேஜ்லேருந்து இப்போ வரைக்கும் வந்து நான் எவ்வளோ வந்து கஷ்டப்படுறேன் அப்படின்றத தான் வந்து இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ வரைக்கும் வந்து எனக்குன்ட்டு யாருமே வந்து ஒரு ஒரு நல்ல தாட்ஸ், அதாவது ஃபேஸை பற்றியோ பாடியை பற்றியோ இப்போ வரைக்கும் யாருமே வந்து எதுவுமே சொன்னதில்லை. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து சொல்லுவாங்க, ஓகே இந்த மாதிரி நீ இது இது பண்ணு அது பண்ணு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் வந்து நம்மள்ட்ட பின்னாடி பேசும்போது பார்த்தீங்கன்னா அது மூஞ்சில் அவ்வளோ பிம்பிள்ஸ் இருக்குது, அது உடம்பு இப்படி இருக்குது, அதுக்கு இந்த ட்ரெஸ் நல்லா இல்லை அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ வரைக்கும் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்கலாம் எனக்கு தெரியல. ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு பேர் எனக்கு சொல்லி அவங்களே சொல்லாமல் அவங்க மூலியமாக அவங்க யார்கிட்ட சொன்னாங்களோ அதெல்லாம் வந்து எனக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அதனாலேயே வந்து நான் வந்து நிறைய ரெமெடிஸ் வந்து ட்ரை பண்ணுவேன். அதுக்கப்புறம் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் போவேன். அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் இன்ஜெக்ஷன் டேப்லெட் எதுவுமே எடுத்ததில்லை. ஜஸ்ட் ஃபேஷியல் அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுவேன். ஃபேஷியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரியான ஒயிட்னிங்கோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஹைட்ரா ஃபேஷியல் தான் எடுப்பேன். அதுவும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வந்து பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் ஆக்சுவலாக இது எனக்கு இது ஃபுல்லாக இது ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே வந்து நிறையா வந்து இருந்துச்சு. இந்த சின் கூட இருக்கும், இந்த சைட்லாம் வந்து நிறையாவே இருக்கும் எனக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அதாவது ஒரு டைம் வந்து நான் ஹைட்ரா ஃபேஷியலும் ஐபிஎலும் எடுத்தேன். எனக்கு வந்து அந்த கருவளையம் போயிடுச்சு. ப்ளஸ் வந்து எனக்கு அங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் வந்து எனக்கு ஓகே சரி அது கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் எடுத்துக்கலாம், இப்போ எடுத்துட்டோம் இது டேஞ்சர் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுக்காமல் நான் இருந்தேன். ஸோ இதெல்லாம் விட்டுடலாம். அதாவது காலேஜ் படிக்கிறப்ப லைட்டாக தான் இருந்துச்சு. அப்போ வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் என்னை எதுவுமே சொல்ல மாட்டாங்க, ஃபேமிலியும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அந்த வயசு அப்படின்ட்டு. ஸோ வேலைக்கு போகிறப்பையும் பார்த்தீங்கன்னா எனக்குள்ளே பெருசாக இருக்கும். அதாவது நெத்தியே பெருசாக இருக்குது, அது வந்துச்சுன்னா இன்னும் பெருசாக இருக்கும். ஸோ அது இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து இங்கே எனக்குள்ளே வந்துச்சுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் நீங்களே இமேஜின் பண்ணி பார்த்துக்கோங்க, அப்படி இருக்கும். அப்படி இருக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொல்லுவாங்க, நீ மூஞ்சிக்கு நான் கண்ட கண்ட க்ரீம் போடுற, ஆனால் எனக்கு தான் தெரியும் நான் எதுவுமே போடுறதில்ல அப்படின்ட்டு. அவங்க வாய் அவங்க கண்டிப்பாக பேசுவாங்க. ஆனால் வந்து எனக்கு தெரியும் நான் வந்து எதுவுமே நான் போடுறதில்ல அப்படின்ட்டு. நீ போடுற க்ரீமு, நீ வந்து சோப்பு போடுற, நீ வந்து ஃபேஸ் வாஷ் போடுற, ஆ நீ வந்து சிக்கன் ஓவரா சாப்பிட்ற, இருக்கிறது ஒரு லைஃப், ஒரு லைஃப்பில் தான் சாப்பிட முடியும், எல்லாம் பண்ண முடியும். அதாவது அவங்க அவங்க முதுகை வந்து அவங்க வந்து பார்க்கவே மாட்டாங்க. அவங்க வீட்டில் எப்படி இருப்பாங்க, அவங்களோட அது ஃப்ரெண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேஸும் அப்படி தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம ஃபேஸ்க்கு வருவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேஸ்லையும் இருந்துச்சுனாலும் அவங்க வந்து என்கிட்ட தான் வருவாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க, இது இப்படி இருக்குது, அது அப்படி இருக்குது, இது மூஞ்சில் இப்படி இருக்குது அப்படின்லாம் சொல்லி ரொம்பவே பேசியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸுமே வந்து நிறையா பேசியிருக்காங்க. எனக்கு வந்து என்னோடய ஃபேமிலியை விட என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னோடய ஃபேஸையும் என்னோட பாடி ஷேமிங்கையும் ரொம்ப பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் நான் அவங்களோட சொல்ல, ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எதுவும் பேசக்கூடாது. ஏன்னா நம்ம இன்றைக்கி நம்ம அவங்களோட சண்டை போட்டோம்னா நாளைக்கு நான் ஃப்ரெண்ட்ஸ்னால் அவங்க தான் வந்து நிற்பாங்க. எதுக்கு அவங்க வாய் அவங்க பேசிக்கிறாங்க, கடவுளுக்கு போய் அவங்க பதில் சொல்லிக்கட்டும். அதனால நான் வந்து அதனால் நான் வந்து ஒரு கேருமே பண்ணிக்கல. ஒரு பர்சன், ஒரே ஒரு ஃப்ரெண்டு, தமிழ்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. அதாவது காலேஜ்லேருந்து நாங்கள் வந்து, அதாவது ஸ்கூல்லேருந்தே நான் வந்து ஒன்றா படிக்கிறோம். அப்போ இருந்தே இப்போ வரைக்குமே வந்து என் கூட க்ளோஸ். ஆனால் நாங்கள் இடையில பேசாமலாம் இருந்திருக்கோம். நான் சண்டை போட்டுல நார்மலாக தான் பேசாமல் இருந்தோம். ஸ்டில் இப்போ வரைக்கும் என்னோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கு எனக்கும் சண்டை வந்து கூட நாங்கள் பேசாமல் இருந்திருக்கோம். ஆனால் வந்து எனக்கும் தமிழுக்கும் நாங்கள் சண்டை வந்து நாங்கள் பேசாமல் இருந்ததே இல்லை. அவள் தான் சொல்லுவாள், உன் மூஞ்சி நல்லாயிடுச்சு, உனக்கு பருவு வந்து குறைஞ்சிச்சு, உன்னோட பிம்பிள்ஸ் வந்து ரெடியூஸ் ஆயிடுச்சு அப்படின்லாம் சொல்லி என்னை வந்து ரொம்ப மோட்டிவேட் பண்ணி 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 ஒரு வேளை அவள் தான் மோட்டிவேட் பண்ணனால என் ஃபேஸ் வந்து இவ்வளோ, அதாவது இவ்வளோ மீன்ஸ் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு கொஞ்சம் கிளியர் ஆயிருக்கும் அப்படின்லாம் வந்து எனக்கு தோணுச்சு. ஸோ Body Shaming பாடி ஷேமிங்க்குமே வந்து என் ஃப்ரெண்டு தமிழ் வந்து இல்லை நீ கரெக்டாக தான் இருக்க, நீ இந்த ட்ரெஸ் போட்டால் நல்லா தான் இருப்ப அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஆனால் வந்து மற்ற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சத்தியமாக சொல்கிறேன், இப்போ வரைக்கும் எனக்கு யாருமே என்னை மோட்டிவேட் பண்ணதே கிடையாது. சொல்லுவாங்க ஃபேஸ் நல்லா ஆயிடுச்சு அப்படின்னா, அதுக்கு நான் எதுவுமே சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் எதுவும் சொன்னதில்லை தான், இது மட்டும் சொல்லுவாங்க. சரி ஓகே சொல்றியா, ஓகே நம்ம கிட்ட போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பேன். நெக்ஸ்ட் வந்து ஃபேமிலி சைடு பார்த்தீங்கன்னா எல்லாமே சொல்லுவாங்க, என் மூஞ்சி வந்து சின்ன வயசுல இருந்தேன், என் மூஞ்சில் அப்படிலாம் இல்லை, இப்போ உன் மூஞ்சில் எப்படி இருக்குன்னா, எங்கள் ஃபேமிலி எப்படி, எங்கள் எங்கள் டேடிக்கு இருந்துச்சு, எங்கள் அம்மா சைடு, எங்கள் அக்காவங்களுக்கு, அதாவது எங்கள் சித்தி பொண்ணுங்க, எங்கள் அண்ணன் எல்லாத்துக்குமே பிம்பிள்ஸ் இருக்குது. நான் அது எதுவுமே நினச்சிக்கல. ஒரு வேளை ஃபேமிலி ஜீன் ப்ராப்ளமாகவும் இருக்கலாம் இந்த பிம்பிள்ஸ்க்கு. அதை வந்து நீங்கள் எதுக்கு சுற்றி காட்டுறீங்க? உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் போயிடலாம்ல, உங்கள் ஃபேஸ் கிளியராக இருக்குன்னா. இப்போ வந்து உங்கள் ஃபேஸ் கிளியராக இருக்குது, உங்களுக்கு ஏன் பிம்பிள் இல்லைன்னு நான் வந்து கேட்கவா முடியும்? இல்லை இல்லை. அதனால நான் என்ன சொல்கிறேன், உங்கள் ஃபேஸ் உங்கள் ஃபேஸ் நல்லா இருக்கா, உங்களுக்கு ஓகேவா, நீங்கள் பார்த்துக்கோங்க, என்கிட்ட சொல்லாதீங்க. என் ஃபேஸை பார்த்துக்க எனக்கு தெரியும். அதாவது எப்படின்னா, இப்போ மூஞ்சி இப்படி இருக்குது, உன் மூஞ்சி இப்போயே உனக்கு இப்படி, உனக்குலாம் எப்படி கல்யாணம் ஆகும் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. இப்போ வரைக்குமே ஃபேமிலிலையுமே எனக்கு நடக்கும், நான் பார்த்துக்குவேன். நீங்கள் வந்து இப்போ வந்து எனக்கு கல்யாணம் ஆகலைன்னா, ஐயோ எனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு நான் வந்து உங்கள்கிட்ட ஒன்றும் எனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு நான் வந்து உங்கள்கிட்ட ஃபீல் பண்ண போகிறதுலாம் கிடையாது. சரியா? நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். எனக்கு வந்து எப்போ நடக்கணுமோ அப்போ நடக்கும் கண்டிப்பாக. இதே ஃபேஸில் இருந்தாலும் என்னை பண்ணிப்பாங்க. ஸோ நான் ஃபேஸை சரி பண்ணாலும் என்ன பண்ணிப்பாங்க. ஃபேஸ்னால ஒருத்தவங்க வந்து ஒதுக்கப்பட மாட்டாங்க. நீங்கள் பேசுகிறனால தான், அதாவது நீங்கள் வந்து பேசுகிறீங்க, அதனால வந்து எனக்கு வந்து எப்படி இருக்குன்னா, நான் வந்து நம்ம மூஞ்சில் வந்து ஃபேஸ் பிம்பிள்ஸில் வந்து அந்த அந்த பஸ்ஸெல்லாம் வரப்போ ஒரு மாதிரி பார்ப்பாங்க. என் மூஞ்சில் தான் வருது, நான் தான் பார்க்குறேன், நான் தான் தொடப்பேன், நான் தான் தொடுவேன், எனக்கு ஓகே. நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க? நீங்கள் வந்து எனக்கு மெடிக்கல் செலவு பார்க்குறீங்களா? சரி ஓகே, மூஞ்சி இப்படி இருக்குது மூஞ்சி இப்படி இருக்குன்றீங்க, ஒரு நாள் ஹாஸ்பிட்டல் தான் கூப்பிட்டு போங்க பார்ப்போம் சரியாயிடுச்சா அப்படின்ட்டு. என் ஃப்ரெண்டு வந்தா, என் ஃப்ரெண்டு தமிழ் எனக்காக வந்தா. நான் பிம்பிள் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறேன்னா எனக்காக வந்தா, எதுக்கும் வராதவ, யாருக்கூடயும் போகாதவ, எனக்காக வந்தா. ஒரு ஃப்ரெண்டு போதும் தான் இப்போ வரைக்கும் நான் இருக்கேன். அதே மாதிரி ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா பேசுங்க, இனிமேல் என் காதுக்கு தெரியாமல் பேசுங்க. ஏன்னா வந்து என்னால் அதெல்லாம் கேட்டுட்டு ஃபஸ்ட்லாம் ஃபஸ்ட்டு கோவப்படுவேன். இப்போ வந்து எனக்கு கோவமும் பட முடியல. அதாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது எனக்கு. அதை பற்றி என் மைண்டில் நான் வச்சுக்கணும்னு நான் நினைக்கல. அதனால் நீங்கள் இதுமாதிரி என்னை பற்றி பேசாதீங்க. ஸோ இதுதான் வந்து என்னோடய பிம்பிள் ஸ்டோரி. இப்போ நான் பேசினதெல்லாம் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி இருக்கும், இதெல்லாம் எனக்கு நடந்துச்சு. ஸோ நடக்கட்டும், எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து தெரியும் இது நான் இதனால வருது அப்படின்ட்டுலாம், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Body Shaming. Body Shaming வந்து எப்படின்னா, பிளட் இல்லை எனக்கு. ஒரு டைம் பிளட் இல்லாமல் வெயிட் கெயின் ஆயிடுச்சு. ஸோ அந்த வெயிட் கெயினுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த ட்ரெஸ்ஸுமே பத்தலை, முடி வந்து சுத்தமாக கொட்டி போயிடுச்சு. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் இருந்துச்சு, இவ்வளோ தான் ஃபுல் ஹெட்டுக்கும் சேர்த்து இவ்வளோ தான் இருக்கும், இவ்வளோ வந்து இருக்காது, இவ்வளோ தான் இருக்கும் ஃபுல் ஃபுல் ஹேருமே சேர்த்தாலுமே. அப்போ பார்த்தீங்கன்னா முடி இப்படி இருக்குது, எந்த ட்ரெஸ் போட்டாலும் எனக்கே தெரியும் நான் ரொம்ப கேவலமாக தான் இருப்பேன். நான் பார்ப்பேன். அப்போ வந்து என்னை பாடி ஷேமிங்லாம் பண்ணாங்க. எப்படின்னா குண்டாக இருக்க, சின்டெக்ஸு, ரோட் ரோலர் அப்படின்லாம் சொன்னாங்க. ரொம்ப குண்டாக இருக்க அப்படின்லாம். இப்போ வரைக்கும் இந்த விஷயத்த நான் எங்கள் அம்மாட்ட கூட நான் சொன்னதில்லை. எங்கள் அம்மா கவலைப்படுவாங்க, அதனால் எங்கள் அம்மாட்டையுமே நான் சொன்னதில்லை. பேசுவாங்க, நான் விட்டுருவேன். சரி பேசுங்க, எவ்வளோ வேணால் பேசுங்க, எனக்கு தெரியும் அப்படின்ட்டு. இப்போ வந்து நான் கொஞ்சம் நடப்பேன். நடக்கிறதுல நான் எவ்வளோ வந்து வெயிட் லாஸ் ஆகியிருக்கேன் அப்படின்லாம் எனக்கு தெரியல. ஆனால் வந்து லாஸ் ஆகியிருக்கேன். நைன்ட்டி சம்திங் இருந்தேன். இப்போ செவன் நைன் போய் இப்போ செவன் வந்திருக்கு. அது எனக்கு போதும். ஆனால் பாடி ஷேமிங்கிறது வந்து காலேஜ்லேயும் ஸ்கூல்லையும் டான்ஸில் சேர்க்க மாட்டாங்க. சப்போஸ் நம்ம டான்ஸ் ஆடினாலும் நம்மளை வந்து வம்பிழுப்பாங்க. இதுலையும் நோட் பண்ணிக்கிறேன், ஃப்ரெண்ட்ஸ் தான் சரியா ஆடுது அப்படின்னு வம்பிழுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் இப்போ வரைக்குமே என்ன Body Shaming பண்ணதில்லை. ஏன்னா வந்து என் அம்மா ஜெயின் எல்லாமே ஃபேட்டாக தான் இருப்பாங்க. யாருமே இப்போ வரைக்கும் எதுவுமே சொன்னதில்லை. எப்பயாவது சொல்லுவாங்க ஓவர் வெயிட் போட்ட உடம்பு குறை அப்படின்வாங்க. சிரிச்சுட்டே சொல்லுவாங்க. எனக்கு அது இப்போ வரைக்குமே வந்து அது ஒரு மைண்ட் அதை ஒரு மைண்ட் பண்ணி நான் பார்த்ததே கிடையாது. ஓகே அப்படின்னு தான் இருப்பேன். ஸோ ஆனால் நம்ம க்ளோஸாக நம்ம யார்கிட்ட க்ளோஸாக இருக்கோமோ அவங்க வந்து ஓவராக நம்மளை வந்து Body Shaming பண்ணுறதும் சரி, பிம்பிள் பற்றி பேசுகிறதும் சரி, அப்படி தான் இருந்தாங்க. என்னோட விஷயத்தில் என்ன சொல்கிறீங்கன்னா, எனக்கு பிம்பிள் இருக்கா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் பார்க்கணுன்றது அவசியம் இல்லை. என்னோட என்னையே நான் பார்த்துக்கிறதுக்கு நான் இருக்கேன், நீங்கள் வந்து அதை தலையிடாதீங்க, ஓகேவா? இப்பயும் சொல்கிறேன், என்னோட ஃபேஸு என்னோட பாடி நான் பார்த்துக்கிறேன், என்னோட கல்யாணம் அதையும் நானும் பார்த்துக்கிறேன். நான் வந்து உங்கள்கிட்ட வந்து என்னை வந்து இப்படி பண்ணுங்க, எனக்கு வந்து நீங்கள் பாருங்கள் அப்படின்னு நான் சொல்ல. இனிமேல் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு யாராச்சும் கேட்டிங்கனாலும் அதுக்கான ஆன்சர் வந்து நான் சொல்ல போகிறதே கிடையாது யாருக்குமே. ஏன்னா எனக்குள்ளே இருந்ததை நான் சொல்கிறேன், இனியும் சொல்லுவேன். அதாவது எல்லா விஷயத்துலையுமே ஏ டு செட் எல்லா விஷயத்துலையுமே வந்து நான் வந்து கஷ்டப்பட்டிருக்கேன். என்னோட கஷ்டத்தை நான் கண்டிப்பாக நான் சொல்லுவேன். எனக்கு யார்ட்டையும் சொல்ல முடியும். ஏன்னா இங்கிட்ட சொன்னால் இங்கிட்டு போயிடும், இங்கிட்ட சொன்னால் இங்கிட்டு போயிடும், இங்கிட்ட சொன்னால் நான் சொன்ன மாதிரியும் இருக்கும், அதை நீங்கள் புரிஞ்சுட்டு நீங்களும் உங்கள் வாயை மூட்டின மாதிரியும் இருக்கும். ஸோ இன்னொரு டைம் சொல்கிறேன், யாருமே வந்து Body Shaming பண்ணாதீங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அவங்க வெளியே சிரிப்பாங்க, உள்ளே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ Body Shaming பண்ணாதீங்க. அவங்க ஃபேஸ், அவங்க ஸ்கின் டோன் எதையுமே நீங்கள் மீன் பண்ணாதீங்க. உங்கள் ஃபேஸ் நல்லா இருக்கா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, அதை மட்டும் பாருங்கள். நீங்கள் நல்லதாகவே சொன்னாலும் நம்மளை சொல்கிறாங்களே அப்படின்ற ஒரு சின்ன ஹர்ட்டிங் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கும். தயவு செஞ்சு சொல்கிறேன், யாரையுமே வந்து Body Shaming வந்து பண்ணாதீங்க, ப்ளீஸ் பண்ணாதீங்க. நான் இதோட இந்த ஸ்டோரியை வந்து முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து வேறு லெவலில் ஒரு ஸ்டோரியோட கண்டிப்பாக நான் வருவேன். ஏன்னா வந்து நான் வந்து எந்த இடத்துல வந்து நிறையா என்னை வந்து தூக்கி பேசியிருக்காங்கன்றலாம் இல்லை, அது எனக்கு தெரியல. ஆனால் வந்து அந்த எந்த இடத்த விட நிறைய இடம் கீழேயே தள்ளி என்னை வந்து இகழ்ந்தும் பேசியிருக்காங்க. ஸோ வந்து நான் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி தான் சொல்லுவேன். ஸோ இதை இந்த வீடியோவில் வந்து நான் யாரையுமே வந்து மீன் பண்ணல. ஸோ உங்களுக்காக வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா தயவு செஞ்சு என்கிட்ட வந்து கொஞ்சம் தள்ளியே இருங்க. நான் அதான் உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்குறேன். அதுக்காக தான் இந்த வீடியோவும் போடுறேன். So thank you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை.